ஜெர்மனியின் முனிச் நகரில் ஆண்டுதோறும் நடைபெறும் உலகின் மிகப்பெரிய பீர் திருவிழா இந்த ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதியுடன் நிறைவடைந்தது. அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாகாணத்தில் வானை அலங்கரித்த பிரம்மாண்ட ராட்சத பலூன்கள் காண்போரை அன்னார்ந்து பார்க்க வைத்தன. பல வண்ணங்களில் பறக்கவிடப்பட்ட வெப்பக்காற்று பலூன்கள் மெல்ல மெல்ல நகர்ந்து வானில் உயர பறந்த காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஆண்டுதோறும் அக்டோபர் முதல் வாரம் தொடங்கும் இந்த பலூன் திருவிழாவில் இந்த ஆண்டு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பலூன்கள் பறக்கவிடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குழந்தைகளை கவரும் வண்ணம், பூதம், டைனோசர் வடிவிலான பலூன்களும் பறக்கவிடப்பட்டது காண்போரை கவர்ந்தது. சீன தேசிய தினத்தை முன்னிட்டு வரும் எட்டாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் விடுமுறையை பலவிதமான கொண்டாட்டங்களால் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இரவுதோறும் ஜொலிக்கும் வானம், வீதிகள் தோறும் அலைமோதும் மக்கள் கூட்டம் என ஒருபுறம் வண்ணமயமான கொண்டாட்டங்கள் களைகட்டி வரும் நிலையில் மறுபுறம் விதவிதமான போட்டிகள், இன்பம் தரும் சுற்றுலா, அளவில்லா கொண்டாட்டங்களால் மக்கள் மகிழ்ந்து வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.